ஏய் வாங்கடி போலாம், எதுக்கு நின்றுட்டே இருக்கீங்க? வாங்க போய் விளையாடலாம். ஏய் என்னடி ஆச்சு? ஆ ஒன்றும் இல்லடி, சும்மாதான். அப்புறம் நான் நாளைக்கு வரமாட்டேன்டி, சொல்ல மறந்துட்டேன். ஏண்டி? நாளைக்கு எங்கள் அக்காவை பொண்ணு பார்க்க வராங்கடி, அதனால தான். ஆ சரிடி. ஆ நாளைக்கு லீவ் சொல்லிட்டியா? சொல்லிட்டேம்மா. என்னக்கா எங்க கிளம்புற இப்படி? ஏன் எங்க கிளம்புறேன்னா வேலைக்கு தான் போக போறேன். என்னது வேலைக்கு போறியா? உன்னைய பொண்ணு பார்க்க வராங்கக்கா, நீ என்னடா இப்படி சொல்ற? அட நீ வேற போடி, மாப்பிள்ளை வீட்ல இருந்து வருவாங்க, பாப்பாங்க, போவாங்க. நான் என்னதான் பண்றது சொல்லு? நான் இன்னைக்கு வேலைக்கு போக தான் போறேன் பாரு. என்னடி உங்க அக்கா என்ன சொல்றா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, தான் கிளம்பிக்கிட்டு இருக்கா. சரி சீக்கிரம் கிளம்ப சொல்ல அவளை, மாப்பிள்ளை வீட்ல வந்துட்டு இருக்காங்களாம். என்னால கிளம்ப முடியாது, நீ போய் அம்மாட்ட சொல்லு போ. ஐயோ அக்கா, அம்மா திட்டும்க்கா, ஏன்க்கா இப்படி பண்ற? இந்த ஒரு தடவை மட்டும்க்கா, ப்ளீஸ்க்கா, எனக்காக. என்ன ஒரே பேச்சு சத்தமா இருக்கு, இந்த வரேன் இரு. என்ன எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சா?
எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேம்மா. எதுக்கு இப்படி கத்திரியோ அலற கடந்துக்கிட்டு?
பேசுறதே அலற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. சரி புரோக்கருக்கு ஃபோன் அடிச்சு கேளுங்க எங்க வந்துகிட்டு இருக்காங்களான்னு.
கேக்குறேன் கேக்குறேன், நீங்க போய் கிளம்புங்க. ஒரு மணி நேரம் ஆகும் கிளம்ப.
இந்தா அவ்வளவுதான் கிளம்பிட்டு இந்த புடவையை மட்டும் மாத்தினா முடிஞ்சுச்சு. ஏய் என்னடி, ஏன் இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்க, இன்னும் கிளம்பாம? நீ என்னடி பண்ற? போமா, நான்லாம் கிளம்ப மாட்டேன், இதே வேலையா தான் இருக்கு. நீ போ, போய் கிளம்பு, ஓடு. என்னால இந்த தடவை வர முடியாதுமா, எப்ப பார்த்தாலும் ஒரு பொம்மை மாதிரி என்னை போய் உட்கார வைக்கிறீங்க. அவங்க வீட்லயும் ஏதாச்சும் ஒன்று சொல்றாங்க, வீட்டுக்கு போய் யோசிச்சு சொல்றேன்றாங்க, அப்புறம் வேண்டான்றாங்க. நான் என்ன பொம்மையா? ஏன் அக்கா இப்படி பேசுறா? சரி நம்ம போய் கிளம்புவோம், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வருவோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வரத்துக்குள்ள கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இந்த ஒரு தடவை மட்டும் அம்மாவுக்காக கிளம்புமா போய், இதுதாம்மா கடைசி தடவை, போய் கிளம்புமா. ஏதாவது ஒரு நல்ல புடவை எடுத்துக்கட்டு சரியா? ஐயோ இந்த தடவையாச்சும் நல்லபடியாக முடிஞ்சிடணும். எப்படியோ அம்மா சொன்னதுக்காக ஒரு புடவை எடுத்து கட்டிட்டோம், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. அக்கா கிளம்பிட்டியா? என் செல்ல அக்கா. என்னடி அக்கா தங்கச்சி பேசிட்டு இருக்கீங்க, கிளம்பியாச்சா? ஆ கிளம்பிட்டோம்மா. என்னடி ட்ரெஸ் இது, வேற நல்ல ட்ரெஸ்ஸே உன்ட்ட இல்லையா? வேற எதுவுமே நல்லா இல்லம்மா. போறப்பெல்லாம் ட்ரெஸ் எடுப்பா, எதுவும் நல்லா இல்லைன்றா. சரி இங்கிட்டு வா நீனு, நான் அக்காவை பாக்குறேன். என்ன பாப்பா இது, கையில ஒரு வளையல் போடல, பொட்டு வைக்கல. ஆ இப்ப பாரு, அழகா வளையல் போட்டு பொட்டு வச்சு தலையை கூட சீவி இருந்திருக்கலாம் இப்படி விடாம. அம்மா நீ சும்மா இருக்க, இதுக்கு மேல அவ்வளவுதாம்மா சொல்லிட்டேன். இதை பண்ணு அதை பண்ணுன்னு நொய்யு நொய்யின்னு பேசாம போ. சரி சரி போறேன், நல்லா இருக்கும்னு தானே சொன்னேன், நீ முதல்ல போமா. மாப்பிள்ளை வீட்ல இருந்து வந்தவன கூப்பிடுறேன், வா சரியா? இங்கே இருந்து அக்காவை கூட்டிட்டு வாடி, நான் போறேன். ஆ சரிம்மா. என்னங்க மாப்பிள்ளை வீட்ல இருந்து வந்தாச்சா? எங்க வராங்களாம்?
ஆ இந்த ஏரியாக்குள்ள வந்துட்டாங்களா, இந்த ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துருவாங்க.
சரி சரி.
சரி வா, வெளியில போய் நின்று பாப்போம். நான் வெளியில நிக்கிறேன், நீ இங்கே இரு.
ஆ சரி சரி, வந்தோன்னு சொல்லுங்க.
மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்துட்டாங்க.
ஆ வாங்க வாங்க, உள்ள வாங்க.